ஒரு முறை Kamarajar ஐயா காத்தோட்டமாக வயல் வரப்புகளில் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அங்கே உள்ள இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டே நடந்து போயிட்டுருக்கிறார். அப்போ அங்கே ஒரு பாட்டி, ரொம்ப வயதானவங்க, கடுமையாக வேலை பார்த்துட்ருக்குறாங்க. Kamarajar ஐயாவோட அம்மா மாதிரி அவருக்கு தோணுச்சு. பக்கத்தில் போய் அந்த பாட்டிக்கிட்ட, என்ன நல்லா இருக்கியாளான்னே அப்படின்னு கேட்க, பாட்டி சிரிச்சுக்கிட்டே, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லி பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு முதலமைச்சராக இருக்கிற ஒரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிற ஒரு நம்மக்கிட்ட வந்து நல்லா இருக்கிறியான்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்போ Kamarajar ஐயா, என்ன காரியம் பண்ணீங்கன்னே, நீங்கள் எனக்கு அம்மா மாதிரின்னே, என்ன போய் கையெடுத்து கும்பிடுறீங்களே, இது தப்புன்னே, நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, உங்கள் மகன் மாதிரின்னே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை வயல் வரப்பில் உட்கார வச்சுட்டு Kamarajar ஐயா உட்கார்றாங்க. வேலையெல்லாம் எப்படி போகுது, இந்த வயசுலேயும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கள் பெரிய ஆளுன்னே அப்படின்னு சொல்ல அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் இல்லையா, பழகி போச்சு, தினசரி வேலை செஞ்சாதான் களைப்பில் தூக்கமே வரும் அப்படின்னு சொன்ன சிரிச்சுக்கிட்டே Kamarajar ஐயா பாட்டிக்கிட்ட ரொம்ப நேரம் பேசினாங்க. அப்போ பாட்டி Kamarajar ஐயாட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. நான் ஒரே ஒரு உதவி கேட்பேன், செய்வியலா ஐயா அப்படின்னு கேட்க, Kamarajar ஐயா, என்ன காரியம் பண்ணிய சொல்லுங்க, உடனடியாக செய்கிறேன்னே, அதுக்காக தானே காத்துட்ருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் சேவை செய்கிறது தான் எனக்கு முதல் பணின்னே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, என் கூட வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஞ்சியும் சுட்ட கருவாடும் வச்சுருக்கிறேன், சாப்பிட முடியுமான்னு கேட்க Kamarajar ஐயாவுக்கு கண்களில் கண்ணீர் கட்டுச்சு. தான் அம்மாவும் தன்னை இப்படி தானே பார்த்துக்குவாங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சவர், வாங்க போவோம், போய் நல்லா சாப்பிடுவோன்னே அப்படின்னு போகிறார். அந்த குடிசைக்குள்ளே குனிஞ்சு உள்ளே போய் உட்காந்து Kamarajar யார் அமர அந்த கஞ்சையும் சுட்ட கருவாடையும் சாப்பிட்டுட்டு சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? தேவாமிர்தம்னே, இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு சாப்பாடு கிடைக்கும்னு நான் நினச்சி பார்க்கலன்னே அப்படின்னு சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனார். Kamarajar ஐயா ஜாதி, பதம், பேதம், இனம், மொழின்னு எதையுமே பார்க்க மாட்டார். மக்களோட மனசு மட்டும்தாங்க. பொதுவாக வெளியிடங்கள் அதிகமாக சாப்பிட்றதில்ல. காரணம், பைரவன் சா சமைச்சு வச்ச சாப்பாடு வீணாக போகுமேன்னு மனசில் இருக்கும். இருந்தாலும் தன் தாயை போல இருக்கிற ஒருத்தங்க கேட்டதுனால மறுக்க முடியாமல் சாப்பிட்டாங்க Kamarajar ஐயா. Kamarajar ஐயா எளியனிலும் எளியவனாக வாழ்ந்தவர் Kamarajar.